ரெண்டு நிமிஷம் அது அது ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கொடுத்தா அதிகமே, அதுவே ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அண்ணா பல்கலைக்கழகத்துடைய மாணவியுடைய பாலியல் துன்புறுத்தலை கண்டித்து நாம் தமிழர்கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையிலே சென்னையிலே வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்ற அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தடுக்கும் விதமாக, முடக்கும் விதமாக ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஜனநாயக விரோத போக்கையும் கண்டித்து மக்கள் விரோத ஜனநாயக விரோத திமுகவை வன்மையாக கண்டித்து நாம் தமிழர் சார்பிலே நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்டத்தை முடக்கின்ற தமிழக அரசை விருதுநகர் மாவட்டத்தினுடைய நாம் தமிழர் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. அதே போல நாட்டில் நடக்கின்ற குற்ற சம்பவங்களை தடுக்க தவறிய இந்த திமுகவை இந்த நாம் தமிழர் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இந்த சூழலிலே தமிழ்நாடு மக்கள் பல பல முகங்களில் பாதிப்புக்கு பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு கடும் சிக்கலை சந்திக்கக்கூடிய இந்த இந்த வேளையிலே மக்களின் குரலாய் மக்களுக்கு எடுத்துரைக்கும் விதமாக சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற இருந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஜனநாயக முறைப்படி அனுமதி வழங்க மறுத்தும் தடையை மீறி ஆர்ப்பாட்டம் செய்து சென்ற எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை கைது செய்த இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசை வன்மையாக நாம் தமிழர் கட்சி கண்டிக்கிறது. கண்டிக்கின்றோம், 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 ஸ்டாலினை கண்டிக்கின்றோம். ஜனநாயக படுகொலையை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. பாலியல் துன்புறுத்தல் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடு என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். ஜனநாயகத்தை கண்டித்து ஜனநாயகத்தை பாதுகாக்க நாம் தமிழர் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டத்தை முடக்குகின்ற திமுகவை கண்டிக்கின்றோம். விடுதலை செய், விடுதலை செய், எங்கள் அண்ணனை விடுதலை செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஜனநாயகத்தை கொலை செய்த திமுகவை கண்டிக்கின்றோம். ஸ்டாலினை கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கேடு கெட்ட திமுகவை, வெட்கம் கெட்ட ஸ்டாலினை, மானங்கெட்ட திமுகவை வன்மையாக கண்டிக்கின்றோம். காவல்துறையை, காவல்துறையை, மக்களுக்கான காவல்துறையா, மக்களை கொல்கின்ற காவல்துறையா, மக்களை கொல்கின்ற காவல்துறையா? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கைதிகளை கண்டிக்கின்றோம். சீமானை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், சீமானை விடுதலை செய் என்று சொல்லி ஆர்ப்பாட்டம், நாம் கட்சி ஆர்ப்பாட்டம். விடுதலை செய், விடுதலை செய் என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். விடுதலை செய், விடுதலை செய், சீமானை விடுதலை செய். ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, விடுதலை செய், விடுதலை செய், சீமானை விடுதலை செய் என்று சொல்லி ஆர்ப்பாட்டம், என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். நாம் தமிழர் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம், பாலியல் வழக்கில், பாலியல் வழக்கில், நீதி கேட்டு போராடிய, நீதி கேட்டு போராடிய, பாலியல் வழக்கில், பாலியல் வழக்கில், பாலியல் வழக்கில், பாலியல் வழக்கில் நீதி கேட்டு போராடிய, நீதி கேட்டு போராடிய எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணன் சீமானை கைது செய்த சீமானை கைது செய்த ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பாலியல் வழக்கில், பாலியல் வழக்கில் நீதி கேட்டு போராடிய, நீதி கேட்டு போராடிய,
நீதி கேட்டு போராடிய
சீமானை விடுதலை செய்,
சீமானை விடுதலை செய்
என்று சொல்லி போராட்டம்,
என்று சொல்லி போராட்டம்.
நாம்
தமிழர் போராட்டம், நாம் தமிழர் போராட்டம். விடமாட்டோம், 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 விடமாட்டோம்.
பாலியல் வழக்கில், பாலியல் வழக்கில்,
பாலியல் வழக்கில், பாலியல் வழக்கில்
பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு,
பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு
நீதி கிடைக்கும் வரை,
நீதி கிடைக்கும் வரை
நாம் தமிழர் விடமாட்டோம்.
நாம் தமிழர் விடமாட்டோம்.
போராட்டம்,
என்று சொல்லி போராட்டம்.
போராட்டம்,
நாம் தமிழர் போராட்டம்.
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்.
சீமானை விடுதலை செய்
சீமானை விடுதலை செய்.
என்று சொல்லி போராட்டம்,
என்று சொல்லி போராட்டம்.
நாம் தமிழர் போராட்டம்,
நாம் தமிழர் போராட்டம்.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
விடுதலை செய், விடுதலை செய். என்று சொல்லி போராட்டம்.
நாம் தமிழர் போராட்டம்.
நாம் தமிழர் போராட்டம்.
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்.
ஸ்டாலின் அரசை விடுதலை செய்,
ஸ்டாலின் அரசை விடுதலை செய்.
சீமானை விடுதலை செய்,
சீமானை விடுதலை செய்.
பாலியல் வழக்கில், பாலியல் வழக்கில்,
பாலியல் வழக்கில், பாலியல் வழக்கில்
நீதி கேட்டு போராடிய
நீதி கேட்டு போராடிய
சீமானை கைது செய்த
சீமானை கைது செய்த
ஸ்டாலின் அரசை விடுதலை செய்
ஸ்டாலின் அரசை விடுதலை செய்.
என்று சொல்லி போராட்டம்,
என்று சொல்லி போராட்டம்.
நாம் தமிழர் போராட்டம்.
நாம் தமிழர் போராட்டம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
நாம் தமிழர் விடமாட்டோம்.
நாம் தமிழர் விடமாட்டோம்.
பாலியல் வழக்கில், பாலியல் வழக்கில்,
பாலியல் வழக்கில், பாலியல் வழக்கில்
பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு
பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு
நீதி கிடைக்கும் வரை விடமாட்டோம்.
நீதி வரை விடமாட்டோம்.